வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. இன்றைய நாள் குரு அருளுடனும் இறை அருளுடனும் இன்றைய நாள் இனிமையான நாளாக அமைய பிரார்த்திக்கிறேன். உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, இன்று ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்கள், திருக்கணிதம் அடிப்படையிலான விவரங்களை காண்போம். ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் 19ஆம் நாள் சனிக்கிழமை, ஆங்கிலத்தில் 1/2/2025. இன்றைய நாளுக்கான திதி காலை 10:39 வரை திருதியை திதியும் பின்பு சதுர்த்தி திதியும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் நாள் முழுவதும் புரட்டாதி நட்சத்திரம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாமயோகம் மதியம் 12:29 வரை சிவநாமயோகமும் அதன் பின் பரிகநாமகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் காலை 11:29 வரை கரசை கரணமும் மாலை 10:27 வரை வனுசை கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாள் முழுவதும் அமிர்தாதி யோகம் மரண யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரையும் மாலை 4:30 முதல் 5:30 வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் காலை 9:26 முதல் 10:55 வரையும், இன்றைய நாளுக்கான யமகண்டம் மதியம் 1:53 முதல் 3:21 வரையும், இன்றைய நாளுக்கான குளிகை 6:29 முதல் 7:28 வரையும் காணப்படுகிறது காலை நேரத்தில். இன்றைய நாளுக்கான சூலம் கிழக்கு திசையில் காணப்படுகிறது. சூலத்துக்கான பரிகாரம் தயிராகும். கிழக்கு திசையை நோக்கி முக்கியமாகவும் அவசியமாகவும் பயணப்படவிருப்பவர்கள் தயிரை தானமாக கொடுத்து இன்றைய நாளை ஆரம்பிக்கலாம். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடன் வாங்கவோ கொடுக்கவோ கூடாது. கடன் கொடுத்தவனுக்கு திருப்பி கடன் கிடைக்காது. கடன் வாங்குறவனுக்கு 3 தலைமுறை ஆனாலும் அதை கட்ட முடியாமல் இருக்கும். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரம். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடன் வாங்கவோ கொடுக்கவோ கூடாது. கடன் வாங்கினவனுக்கு கடன் திருப்பி கிடைக்காது. கொடுத்தவனுக்கு 3 தலைமுறையானாலும் தீர்க்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படும். இன்றைய நாளில் நிலக்கீழ் விவசாயம், நீர் பாய்ச்சுதல், மற்றும் ஹோட்டல், உணவகங்கள், அதுலேயும் முக்கியமாக பானம் தயாரிக்கும் நிறுவனங்களில், பானம் தயாரிக்கும் ஹோட்டல்களில் இன்றைக்கு நீங்கள் தொழில்களை ஆரம்பிக்கிறது இன்றைக்கி அது சிறப்பாக காணப்படும். மதிய நேரங்களில் நீங்கள் அரசாங்க சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், அரசாங்க தொழில்களுக்கு விண்ணப்பங்களை செய்கிறது, அரசாங்க சம்பந்தப்பட்ட எல்லா விடயங்களையும் நீங்கள் இன்றைக்கி மதிய நேரங்களில் செய்யலாம். அடுத்ததாக இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். அவரவர் ஜாதகத்தில் தசை புத்திகள் மற்றும் லக்னம் அடிப்படையில் சில மாறுபாடுகளும் வேறுபாடுகளும் காட்டும். மேச ராசி நேர்களே, இன்று உங்களுக்கு யோகமான நாளாக காணப்படுகிறது. இன்று உங்கள் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் சந்தோஷமும் பெருகக்கூடிய நாள். நீண்ட நாளாக காத்திருந்த வருமானம், ஒரு பணத்தொகை உங்களுக்கு இன்றைக்கி தேடி வரக்கூடிய நாள். அதனால் குடும்பத்தோடு இன்றைக்கி வெளியே போகிறது, சுற்றுலாக்கள் போகிறது, சினிமாக்களுக்கு போகிறது, இப்படிப்பட்ட நிகழ்வுகள் மூலியமாக உங்களை மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் இன்றைய நாளை நீங்கள் மாற்றிக்கொண்டு அதை நீங்கள் செய்கிறதுக்கான ஒரு நாளாக, வெற்றிகரமான நாளாக இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாளை மேலும் மகிழ்ச்சிகரமான நாளாக மாற்றி அமைத்துக்கொள்ள விஷ்ணு பகவான் வழிபாட்டையும் மற்றும் சிவன் வழிபாடும் செய்வது சிறப்பை தரும். அடுத்து ரிஷப ராசி நேர்களே, இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களால் சில உங்களுடைய ஆசைகளாலையும் இன்றைக்கி பிரச்சனைகள் வரப்போகுது. எதிர்பாராத விதத்தில் சில நஷ்டங்களையும் நீங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. அதற்கெல்லாம் காரணம் நீங்கள் தவறாக எடுக்க போகிற முடிவுகளால். உங்களுக்கு இன்றைக்கி முடிவுகள் எடுத்தால் அது தவறான ஒரு முடிவாக தான் இருக்க போகுது. அப்போ நீங்கள் முடிவுகளை எடுக்கும்போது தவறான முடிவுகள் எடுக்காமல் இருக்கிறது இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு சிறப்பை தரும். அதனால் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னுக்க 100 தடவை 1000 தடவை யோசித்து மற்றவரின் ஆலோசனை, இன்று நீங்கள் முடிவெடுக்காமல் நன்றாக அந்த விஷயத்தில் பாண்டித்தத்துவம் அல்லது நிபுணத்துவம் பெற்ற ஒருத்தரிடையோ அல்லது உங்களை பற்றி நன்றாக புரிந்த ஒருத்தரிடமோ ஒரு ஆலோசனையை பெற்று இன்னைக்கு தீர்மானங்கள் எடுப்பது உங்களுக்கு சிறப்பை தரும். இன்றைய நாளில் மகாவிஷ்ணு வழிபாடையும் மற்றும் தர்மசாஸ்தா வழிபாடு செய்வது சிறப்பை தரும். அடுத்து மிதுன ராசி நேர்களே, இன்று தொழிலில் உங்களுக்கு தேவையற்ற விரயங்கள் ஏற்படும். சில நேரங்களில் ஒரு உற்பத்தி செய்யப்பட்ட அல்லது உங்ககிட்ட இருக்கிற பொருட்களை விற்பனை செய்த பிறகு அவர் அங்கே போயிட்டு இது தரம் குறைவாக இருக்கிறது அல்லது இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது, நம்ம கேட்ட காலத்துக்கு நீங்கள் தாமதமாக அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு அது ரிட்டர்ன் திருப்பி அனுப்பக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். இதனால் விரயங்கள் ஏற்படும், வீண் விரயங்கள். இதனால் மன உளைச்சல்கள் ஏற்படும். எதிர்பார்ப்ப நேரத்தில் பூர்த்தி பண்ண முடியலைங்கிற ஒரு மனக்குறைச்சல். இதனால் சில நேரத்தில் வாடிக்கையாளரை இழக்க வேண்டி ஏற்படும். இதே வெளிநாட்டுக்கு இங்கேருந்து நீங்கள் வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஏற்றுமதி செய்யும் பொருட்கள் கூட உங்களுக்கு சில நேரங்களில் தர கட்டுப்பாடுகளையோ பாதிக்கப்பட்ட நிலைகளையோ ஏதோ ஒரு விதத்தில் அது ரிட்டன் அல்லது ரிஜெக்ட் செய்யப்படும். அப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு இன்றைக்கி விரயங்களும் செலவுகளும் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த விடயங்களில் அவதானம் 1க்கு 10 தடவை வாடிக்கையாளருக்கு அதை அனுப்பும் போது, செலவுகள் செய்யும் போது, தொழில் நிறுவனத்தில் ஏதாவது ஒரு பழுது பார்க்குறதோ அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் போது கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். அதே போல் ஆண் குழந்தைகள் அவங்க இடத்துல நீங்கள் இன்னைக்கு அமைதியையும் அவர்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணாலும் அதை நிதானமாக கையாளுறதுக்குரிய மனநிலையை உருவாக்கி கொள்வது அவசியமாக இருக்கிறது. இன்றைய நாளை மேலும் சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்ள ஜீவனக்காரகன் என்னும் சனி பகவானையும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு பகவான் வழிபாடு செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து கடக ராசி நேர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைக்குரிய நாள். உங்களுடைய ஆசைக்கும் கனவுக்கும் உங்கள் தந்தையே குறுக்கே நிற்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இதனால் தகப்பனுக்கும் மகனுக்கும் உங்களுடைய தகப்பனுக்கும் உங்களுக்கும் இடையில சில பிரச்சனைகளும் மனக்குழப்பங்களும் சஞ்சலங்களும் ஏற்படும். மற்றும் சில நேரங்களில் சில வீடுகளில் மூத்த சகோதரர்கள் வழி அக்காவோ அண்ணனோ வழி மூலியமாக உங்களுக்கு தந்தைக்கும் இடையில் சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தந்தையினுடைய உடல்நிலைகளில் சில பாதிப்புகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ எதா இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக அமைதியாகவும் நீங்கள் அதை கையாள்வது உங்களுக்கு சிறப்பை தரும். மேலும் தந்தை என்றாலே சூரிய பகவான் வந்து விடுவார். அப்போ சூரிய பகவான் வழிபாடு, சிவன் மற்றும் தர்மசாஸ்திர வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகள் செய்வது உங்களுக்கு திருவை தரும். அடுத்து சிம்ம ராசி நேர்களே, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான நாள்.
வியாபாரத்தில் அதிர்ஷ்டங்களை சம்பாதிக்கக்கூடிய நாள், வரவுகளை பெருக்கக்கூடிய நாள். நீண்ட நாளாக வியாபாரத்தில் பாதிக்கப்பட்ட விடயங்களுக்காக நீங்கள் இன்சூரன்ஸ் காப்புறுதி இருந்து வர வேண்டிய தொகை உங்களுக்கு இன்றைக்கி வந்து சேரக்கூடிய நாளாக இருக்கிறது. தந்தை வழியிலிருந்து உங்களுக்கு வர வேண்டிய ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. தொழில் உங்கள் வியாபாரத்தை பெருக்கக்கூடிய நாளாக இருக்குது. நீண்ட நாளாக ஆண் வாரிசுக்கு அல்லது குழந்தைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் இன்னைக்கு அதற்கான நாளாக இருக்கிறது. மேலும் இந்நாளை சிறப்பான நாளாகவும் வெற்றிகரமான நாளாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு ஜீவனகாரகன் என்று சொல்லப்படும் சனி பகவான் மற்றும் தர்மசாஸ்தா வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்களுடைய கல்வியால், உயர்கல்வியால் உங்களுக்கும் உங்களுடைய கணவனாக இருப்பின் மனைவி, மனைவியாக இருக்கும் கணவர், அவங்களுக்கும் இடையில் நீங்கள் படிக்கிறதுக்கு வெளிநாடு போகணும், இல்லை நான் படிக்கிறதுக்கு இப்போ காலையில் வேலைக்கு போனால் நான் ஈவினிங் தான் வருவேன், மாலை தான் வருவேன் அப்படிங்கிற நேரத்தில் வீட்டு வேலைகளையோ கணவனையும் பார்த்து கொள்ள முடியாத சூழ்நிலைகள். கணவனாக இருக்கும் நான் சனி ஞாயிறு நான் ஒரு மேலதிகமாக படிக்க போகிறேன் அப்படிங்கிறதுனால அவர் முழு நாளும் படிப்புக்கு செலவழிக்கிறனாலும் மீதி நாட்களில் அவர் வேலையை கவனிக்கிறனாலையும் இந்த கணவன் மனைவி இடையிலே சில குழப்பங்கள் உருவாகக்கூடிய நாளாக இருக்கிறது. கல்வி ரீதியாக உங்கள் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும். அதுவும் முக்கியமாக பட்டய கல்விகள் இல்லை அதற்கு ஏற்படுற செலவுகளால் நீங்கள் கொஞ்சம் மனசஞ்சலங்கள், குடும்பத்துக்குள்ளே ஒரு ஒற்றுமையின்மை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றும் தந்தை வழி உறவுகள் மூலியமாக சில பிரச்சனைகளும் அவங்களுக்காக வேண்டி பண விரயங்களும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய இல்லை அவர்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறது. அப்போ அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடித்து இன்றைய நாளில் அந்த மாதிரியான விடயங்களை குடும்பத்துக்குள் கணவன் மனைவியிடையே பேசாமல் இருப்பது, குடும்பத்தில் பேசாமல் இருப்பது உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து துளாராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு யோகமான நாள். தொழிலில் எதிர்பார்த்த லாபத்தை பெறப்போகிற நாள். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த மேலதிக கொடுப்பனவுகளை பெறப்போகிற நாள். கொமிஷன், போனஸ், உங்களுக்கு பாராட்டுகள் பெறக்கூடிய நாள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாள்.
ரொம்ப நாளாக தந்தையின் வழி சொத்துக்களை நீங்கள் உங்களுடைய வியாபாரத்திற்கோ எதுக்கோ பயன்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க, அதுக்கான வாய்ப்பாக இருக்கிறது. இல்லை அந்த சொத்தை விற்று உங்களுடைய கடனை தீர்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க, அதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி அமைஞ்சிருக்கும். இப்போ இன்றைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான வெற்றிகரமான மனமகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்றைய நாளை மேலும் சிறப்பான நாளாக மாற்றி அமைத்து கொள்ள நீங்கள் சிவபெருமான், முருகப்பெருமான், ஆஞ்சநேயர் மற்றும் குலதெய்வ வழிபாடுகள் செய்வது உங்களுக்கு சிறப்பை தரும். விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் பார்த்திக்கிட்டு சொன்னால் உங்களுக்கு குழந்தைகளால் உங்களுக்கு குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும். அப்போ குழந்தைகள் விடயத்தில் நீங்கள் கொஞ்சம் அவதானத்தையும் கொஞ்சம் அவர்களுடைய எண்ணத்தினால் வரப்போகுது, அவர்களால் ஏதாவது பிரச்சனை வரப்போகுதா அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் தீர்மானிக்கணும். அதே போல் நண்பர்கள் மூலியமாகவும் இன்றைக்கி நண்பர்கள் மூலியமாகவும் பிரச்சனைகள் வர இருக்குது. அப்போ குழந்தைகள் விடயம், நண்பர்கள் விடயம், அடுத்தது கணவன் மனைவி விடயங்களில் நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் அவதானத்துடனும் நிதானத்துடனும் செயற்படுறது உங்களுக்கு நன்மையை தரும். இன்றைய நாளை சிறப்பான நாளாக மாற்றி அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி வழிபாடும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது இன்றைய நாளுக்கு உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைக்கான ராசி பலன் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இன்றைய நாளில் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைக்குரிய நாள். கடன் கொடுத்தவர் உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்க வேண்டிய நாளாக இருக்கிறது. அப்போ என்ன செய்வீங்க? வீட்டில் இருக்கிற காணிப்பையோ நகையையோ வாகனத்தையோ அடகு வைக்கவோ விற்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அப்போ அதனால சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது குடும்பத்துக்கு இடையில். அதே மாதிரி நீண்ட நாள் மருத்துவ சிகிச்சைக்காக வேண்டி மருத்துவத்து சிகிச்சை நீண்ட நாளாக மருத்துவ சிகிச்சை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த நோயிலிருந்து ஒரு ஆப்ரேஷன் டேட், அறுவை சிகிச்சைக்கான டேட்டை கொடுத்துட்டாங்க, தினத்தை கொடுத்துட்டாங்க. அதுக்காக வேண்டி ஒரு வீடையோ காணியையோ அடகு வைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இப்போ இன்று உங்களுக்கு உடல் ரீதியாகவோ கடன் கொடுத்தவர் ரீதியாகவோ அல்லது எதிரிகள் ரீதியாகவோ சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் நிதானம் தேவை. தொழில் அடகு எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துடன் சம்பந்தப்பட்ட விடயங்கள். அப்போ குலதெய்வ வழிபாடு மற்றும் சிவசக்தி வழிபாடு செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு யோகமான நாள். உங்களுடைய பூர்வீக சொத்துக்கு இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து உங்கள் கைக்கு கிடைக்க போகிற நாள். அல்லது நீண்ட நாளாக வெளி மாநிலங்களில் வெளி நாடுகளில் கடந்து அல்லது இந்த கப்பலில் பணி செய்து கொண்டிருந்தவர்கள் இன்று தன்னுடைய தாயகமான பூர்வீகத்துக்கு செல்லக்கூடிய நாளாக இருக்கிறது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா கொழும்புல வந்து வேலை செய்வாங்க. அவங்களுடைய சொந்த ஊர்களை விட்டு இந்த ஊருக்கு வந்து வேலை செய்வாங்க. அப்போ அவங்க திருப்பி போகிறதுக்கான ரொம்ப நாள் கழித்து, வருடங்களோ மாத கணக்கில் காண பிறகு அவர்கள் அந்த வீட்டுக்கு போகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. இப்போ பூர்வீகத்தில் மகிழ்ச்சிகள் பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. அதே போல் குழந்தை பாக்கியத்திற்காக ரொம்ப நாளாக குழந்தை பேருக்காக போராடி கொண்டிருப்பவர்கள், முயற்சித்திருந்தவர்களுக்கு இன்றைக்கு அதற்கான நாளாக இருக்கிறது. கரு உருவாவோ அல்லது அதற்கான வைத்திய முறைகளையோ ஏதோ ஒரு முயற்சி உங்களுக்கு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் தரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. மேலும் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு குலதெய்வம், ஆஞ்சநேயர், தட்சணாமூர்த்தி மற்றும் முருகப்பெருமான் வழிபாடுகள் செய்வது சிறப்பை தரும். அடுத்து கும்ப ராசி நேயர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். தாய் உடல்நலத்தினாலேயோ அல்லது தாய் மற்றவர்களுடைய வார்த்தைகளை கேட்டு அதை வந்து குடும்பத்தில் இது பேசுகிறதுனாலேயோ சில வன் சொற்களும் வார்த்தைகள் தடிப்பதன் மூலியமாகவும் சண்டை சச்சரவுகள் உருவாகக்கூடிய நாள். அதாவது குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் உருவாகக்கூடிய நாள். ஒரு வாகனம் அதை ரிப்பேர் பண்ணுவோம், அதனுடைய அதை வந்து அதை ரிப்பேர் பண்ணுவோம் அல்லது புதிய வாகனத்தை வாங்குவோம் அப்படின்றது இருக்கிறதுக்காக வேண்டி கையில் உள்ள இருப்புகளை செலவழிக்கக்கூடிய நாள். அப்போ இன்றைய நாளில் அது எல்லாமே வந்து உங்களுக்கு பாதகமாகவே அமைந்திருக்கிறது. அதனால் இன்னைக்கு இந்த மாதிரியான விடயங்களை செய்யாமல் இருப்பது உங்களுக்கு சிறப்பை தரும். குடும்பம்னாலே எப்பயுமே குடும்பத்தோடு இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுவது உங்களுக்கு சிறப்பை தரும். ஆதிபராசக்தி கவச பாராயணம், குலதெய்வ வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்தது மீன ராசி நேயர்களே, இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய முயற்சிகள் இன்றைக்கி தடைப்படக்கூடிய நாள். அதுவும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவால், நீங்கள் எடுக்கக்கூடிய தவறான முடிவாலையும் தவறான செயல்பாடுகளாலும் சில சில உங்களுடைய முயற்சிகள் உங்களுக்கு இன்றைக்கி தடைப்படும். தடை காரணமாக சில பிரச்சனைகள் ஏற்படும். உங்களுடைய சகோதரருக்கும் உங்களுக்கும் இடையிலான கருத்து வேறுபாடுகள் இன்றைக்கி நிலவக்கூடிய நாள். அதாவது தம்பி தங்கச்சிக்கு இடையில் உங்களுக்கு இன்றைக்கி சில கருத்து வேறுபாடுகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கு முழு காரணமும் நீங்களாகத்தான் இருக்க போகிறீர்கள். அல்லது அவர்கள் செய்கிற செயற்பாடுகள் உங்கள் மனவேதனைகளை தரக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அப்போ இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு மற்றும் தட்சணாமூர்த்தி வழிபாடு செய்வதன் மூலியமாக இன்றைய நாளில் வரக்கூடிய சகல பிரச்சனைகளையும் தீர்த்து இன்றைக்கி ஒரு வெற்றிகரமான நாளாக மாற்றி அமைத்து கொள்ள முடியும். இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை. ஒரு தொழிலில் ஒரு காரியத்தில் நம்ம ஈடுபடும் போது அறிவு முழுமை தேவை. அறிவு முழுமை அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு தொழிலை நீங்கள் செய்ய போகிறீங்க, அந்த தொழிலை பற்றியான முழுமையான அறிவு இல்லாமல் அந்த தொழிலை நீங்கள் செய்கிறீங்க. ஏதோ ஒரு காரியத்தை செய்கிறீங்க, அந்த காரியத்தை பற்றி முழுமையான அறிவு இல்லாமல். இதனால் என்ன நடக்கும்? நேர விரயம், பண விரயம், அந்த தொழிலில் அந்த காரியத்தில் நினச்ச வெற்றியை இலக்கை அடங்கிய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இப்போ இந்த சூழ்நிலை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா ஒரு தொழிலையோ காரியத்தையோ செய்கிறதுக்கு முன்னாடி அதன் பற்றியான விளக்கங்களையும் விரிவுரைகளையும் தேடல்களையும் நம்ம முதல்ல செய்யணும். அதுக்கான கற்கை நெறிகள் இருந்துச்சுன்னா அந்த கற்கை நெறிகளை சரியான முறையில் கற்று அதற்கான அனுபவத்தை வளர்த்துக்கொள்ளணும். அப்புறம் அந்த அனுபவத்தை நீங்கள் வளர்த்துக்கிட்ட பிறகு அந்த தொழிலையோ காரியத்தை நீங்கள் செய்யும்போது அது உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். அப்போ முதல்ல ஒரு காரியத்தை செய்ய போனால் என்ன காரியத்தை செய்ய போகிறோம், அந்த காரியத்திற்கு செய்வதற்கான எனக்குள்ள அறிவு இருக்கிறதான்னு நம்மளுக்குள்ள ஒரு முதல் கேள்வி கேட்கணும். அந்த கேள்விக்கு அறிவு எல்லாருக்கும் எல்லா தொழிலையோ காரியத்துக்கும் சம்மந்தப்பட்ட அறிவு இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அப்படி இருக்கும்போது அந்த அறிவை நம்ம வளர்த்துக்கிறதுக்கான வழிகளை தேட வேணும். அந்த வழிகளை தேடி அந்த வழிகள் மூலியமாக தெளிவு பெற்று அறிவின் முழுமை பெற்று ஒரு காரியத்தையோ ஒரு தொழிலையோ நீங்கள் செய்யும்போது அந்த காரியத்தில் கட்டாயம் வெற்றி இருக்கும். அப்போ ஒரு தொழிலையோ காரியத்தை செய்வதற்கு முழுமையான அறிவு இருக்க வேண்டும். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரம் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.